மக்களே, இந்த ட்விஸ்ட்டை நீங்கள் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. வேற மாதிரி சம்பவம் தான். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் BBTrackermani Bigg Boss 9 Tamil. Bigg Boss 9 தமிழில் இன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோட்கான ஷூட் எடுத்து முடிச்சிட்டாங்க. சாட்டர்டே எபிசோட்கான ஷூட் ஓவர். என்னெல்லாம் நடந்துச்சு ப்ரோ, என்னெல்லாம் அப்டேட் இருக்கு ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு 100க்கு மேலே மெசேஜ் வந்திருக்கும். அதை வந்து நான் அடுத்த வீடியோ சொல்கிறேன், சாட்டர்டே ஹேப்பனிங்ஸ் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி. இந்த வீடியோவில் யார் தான் ப்ரோ எவிக்ட்டு, ரம்யா எவிக்டா, எஃப்ஜே எவிக்டா, Tushar எவிக்டா, பிரவீன் எவிக்டா, கெமி எவிக்டான்னு சொல்லி எல்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரே எவிக்ஷனா டபுள் எவிக்ஷனா டீட்டெயிலாக பார்த்துருமா. ஸோ வீடியோக்குள்ள போகிற முன்னாடி மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த ஐ பட்டனையும் லைக் பட்டனையும் மறக்காம தட்டிக்கோங்க மக்களே. அப்போ தான் வீடியோ 10 பேருக்கு சஜஸ்ட் ஆகும். ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஓட்டிங் ஆர்டர் நாம் காலையில் ஒரு அப்டேட் சொல்லியிருந்தோம். இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு சேஞ்சஸும் இல்லைங்க. நான் திருப்பி சொல்கிறேன் உங்களுக்கு. கமாருதீன் அவர்கள் டாப்ஸ் த ஓட்டுங்க, ஓகேங்களா. அஃபீஷியல் ஓட்டிங்கில் அவருக்கு வந்து தாறுமாறான ஓட்டுகள் வந்திருக்கு. கமாருதீன் ஃபேன்ஸ் மாஸ் பண்ணுறீங்க போங்க, அவருக்கு வந்துட்டு பயங்கரமான ஃபேன்ஸ் இருக்காங்க. நான் வந்து பார்த்துட்டேன், கானா வினோத் அவர்களுக்கும் சரி, நம்ம கமருதீன் அவர்களுக்கும் சரி. கானா வினோத்க்கு வந்துட்டு இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்துட்டு பயங்கரமான ஃபேன்ஸ் இருக்காங்க. அதுவும் நம்ம சென்னை முக்கியமாக சென்னையில் வந்துட்டு கானா ஆட்கள் பயங்கரமான சப்போர்ட் பண்ணுறாங்க கானா வினோத்துக்கு. சரியான ஓட்டுகள் நம்ம கானா வினோத்துக்கு வந்துட்டு இருக்கு. கமருதீனுக்கு எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, கமருதீனுக்கு ஆல் ஓவர் இந்தியா எல்லா இடத்துலேருந்தும் ஃபேன்ஸ் இருக்காங்க. நான் கவனிச்சிட்டேன், ட்விட்டரில் பார்த்துட்டேன், எல்லா பக்கமும் பார்த்துட்டேன். கமருதீனுக்கு சரியான ஃபேன் பேஸ் இருக்குது. ஸ்ரீலங்காவிலேருந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க, மலேசியாவிலேருந்து மெசேஜ் பண்ணுறாங்க, எல்லா இடத்துலேருந்தும் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. கமருதீன் ஃபேன்ஸ் ப்ரோ, கமருதீன் வேற மாதிரி பண்ணுறாரு ப்ரோ அப்படின்ற மாதிரி. ஸோ கமருதீன் ஃபேன்ஸ் வந்துட்டு எல்லா இடத்துலையும் இருக்காங்க. கமருதீனுக்கு ஓட்டு அதனால தான் வந்துட்டு இருக்கு, அதனால தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காரு. ஸோ கமருதீன் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காருங்க. செகண்ட் கானா வினோத், தேர்ட் பிளேஸில் வியானா. வியானா என்ன தான் கிரிஞ்ச் கண்டென்ட் ஃபேக் இதெல்லாம் கொடுத்தாலுமே வந்துட்டு அவங்களுக்கான ஓட்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியும். ஒரு விஷயம் இருக்குது அவங்கக்கிட்ட, அழகாக இருக்காங்க, ப்ளஸ் க்யூட்டாக பேசுகிறாங்க. அது பிடிச்சிருக்க ஆட்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க இல்லையா, கண்டிப்பாக ஓடுவாங்க. நிறைய ஏட்டர்ஸுமே அவங்களுக்கு ஃபார்ம் ஆயிருக்குங்க, அதுதான் உண்மை. ஸோ தேர்ட் பிளேஸில் வியானா அவர்கள் இருக்காங்க. ஃபோர்த் யார் ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம விஜே பார்வதி அவர்கள். பார்வதி தான் இந்த ஷோவை தூக்கிட்டு போகிறாங்க. ஷோ ரன்னரே நம்ம பார்வதி தான். பிரியங்கா அவர்கள் உள்ளே போயிட்டு ஒன்று சொல்லியிருப்பாங்க, என்னதான் இருந்தாலும் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் பார்வதி தான் வந்து ஷோவை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னோடனே எல்லாரும் மறந்துட்டாங்க. அப்படியே ப்ரோமோவில் வரதுன்னா போன வாரம் வரைக்கும் எல்லா ப்ரோமோலையும் நம்ம அக்கா தான் இருந்தாங்க. இந்த வாரம் தான் நம்ம திவ்யா கணேஷ் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க அந்த இடத்த. ஸோ பார்வதிக்கு ஓட்டுக்கள் தாறுமாறாக வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக அவங்களாம் நம்ம வந்துட்டு ஃபைனல்ஸில் எதிர்பார்க்கலாங்க. நம்ம கமருதீன், கானா வினோத், பார்வதி எல்லாரையும் நம்ம ஃபைனல்ஸில் எதிர்பார்க்கலாம். வியானா கொஞ்சம் டவுட்டு தாங்க, அவங்க வந்துட்டு கொஞ்சம் வேறு ட்ராக் எடுத்து போயிட்டு இருக்காங்க, நெகட்டிவ் ஃபுல்லாக எடுத்து. ஸோ அந்த கேம் பிளே விட்டு அவங்க வந்து இந்த பாசிட்டிவ் இதுக்கு வந்தால் தான் உண்டு, இல்லைனா வந்துட்டு அவங்க அந்த 80 days 85th டே அந்த மாதிரி வெளியே போயிடுவாங்க. எனக்கு தெரியல. வியானா ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி பலான. தண்ணி பலானனுக்கு வந்துட்டு ஓட்டுகள் வந்துட்டு தான் இருக்குங்க. டிராஸ்டிக் டிக்ரீஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா போன வாரங்களை கம்பேர் பண்ணும்போது அவர் மேலே இருந்தார், இப்போ வந்துட்டு அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்காரு. அஞ்சாவது இடம். ஒரு காலத்தில் திவாகர் வந்துட்டு ஸ்டார்டிங் ஆஃப் the வீக்கில் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருந்த திவாகர் இப்போ ஐந்தாவது இடத்துக்கு வந்திருக்காருன்னா அந்த டவுன்ஃபாலை நீங்கள் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக போக போக கீழே போயிட்டாருன்னா மனுஷனை எவிக் பண்ணிடலாம். ஸோ ஃபிஃப்த்து பிளேஸில் நம்ம திவாகர். சிக்ஸ்த்து பிளேஸில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் இருக்கார். விக்கல்ஸ் விக்ரமுக்கும் ஓட்டுகள் ஒரு மாதிரி மீடியம், ஆவரேஜ் டு மீடியம் லெவலில் போயிட்டுருக்கு ஸ்டெடியாக. ஏன்னா அவர் இது வந்து ஃபஸ்ட்டு நாமினேஷனு.
ஓட்டுகள் வந்து ஸ்டெடியாக இருக்குது, டவுனும் ஆகல ஏறவும் செய்யலை. இந்த வாரம் நல்லாவும் பெர்ஃபார்ம் பண்ணார். அந்த மேனேஜராகவும் சரி அந்த இதாகவும் சரி நல்லா பண்ணாப்புல, ஃபன்னாக எடுத்துகிட்டு போயிருந்தார். ஸோ அவருக்கான ஓட்டுக்கள் வந்துட்டுருக்கு. ஸோ அடுத்த இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம சபரி அவர்கள். நடிப்பு அரக்கன் சபரி. என்ன ப்ரோ நடிப்பு அரக்கன்றியா? நான் சொல்லுங்க, நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து மெசேஜ் பண்ணி அவர் நடிக்கிறார் ப்ரோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க, அதனால சொன்னேன். ஸோ சபரி அவர்கள் வந்துட்டு ஓட்டுகள் வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்துலனா ஃபஸ்ட்டு வீக்கில் எல்லாருமே உள்ளே இருக்க கண்டஸ்டன்ட்டும் சரி வெளியே இருக்கிறவங்களும் சரி, சபரி தான்ப்பா டைட்டில் வினர், கப்பை தூக்கி கொடுத்துடலாம்ப்பா, கப்பில் வந்துட்டு அவர் பேர் எழுதிருங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா மனுஷன் வந்துட்டு கீழே இருக்கார் பாதாளத்தை, அவர் எதுவுமே பண்ணுறது இல்லை. கண்டென்ட் நடக்குதுன்னா கண்டென்ட்டை போய் பிளாக் பண்ணுறது தான் அவர் வேலை, போய் தடுக்கிறது, தடுத்து ஏதாவது வந்து எமோஷனலாக சீன் கிரியேட் பண்ணுறது தான் அவரோட வேலை. மற்றபடி எதுவுமே பண்ணுறது இல்லை, கேம்லையும் பெருசாக இது கொடுக்குறது இல்லைன்ற மாதிரி தான் தோணுது. அதனால தான் வந்துட்டு கேமில் வந்துட்டு அவரை வந்துட்டு டாஸ்க்ல வந்து அந்த ஸ்டாச்சு மாதிரி ஆக்கி விட்டாங்க. ஸோ அது ஒரு வேறு மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அடுத்த இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கெமி அவர்கள். கெமி அவர்கள் வந்து 8th பிளேஸில் இருக்காங்க. கெமிக்கு வந்து ஓட்டுக்கள் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. கெமி அவர்களுமே சேஃப், ஓகேங்களா. ஸோ அவங்க ப்ரோ அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கன்னு சொன்னீங்களே ப்ரோ, அவங்க வாக் அவுட்டா இல்லை எலிமினேட் ஆகிட்டாங்களா இல்லை வெளியே போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு கையில் அந்த பீல் ஆயிருக்கு இல்லையா, கையில் ரொம்ப வெட்டாகி பீல் ஆகி கொஞ்சம் வீங்கி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காக அவங்க மெடிக்கேஷன் எடுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போனது எல்லாம் உண்மை. இன்றைக்கி நான் அவங்களுக்கு காட்டுவாங்க. அப்புறம் அவங்க வந்துட்டு திருப்பி உள்ளே வந்துட்டாங்க. She is back to the game, ஓகேங்களா. அவங்க சேஃப் தான், வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க, கேமை கண்டினியூ பண்ணுறாங்க, ஓகேங்களா. ஸோ அடுத்த 4 பேர் யார் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா எஃப்ஜே, ரம்யா, Tushar அண்ட் பிரவீன். இவங்க 4 பேர் தான் வந்து டேஞ்சர் ஜோன், ஓகேங்களா. 4 பேர் டேஞ்சர் ஜோனில் யார் தான் ப்ரோ எவிக்ட் ஆவா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அதை தான் நான் சொல்ல போகிறேன். எஃப்ஜே ஒரு இடத்துல எவிக்ட்ன்றாங்க, ஒரு இடத்துல என்ன ரம்யா எவிக்ட்ன்றாங்க, ஒரு இடத்துல பிரவீன்ன்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்கலாம். ரம்யா அவர்களை எவிக்ட் பண்ணுறது தாங்க பிளான், ஓகேங்களா. ரம்யா அவர்களை தான் எவிக்ட் பண்ணணுன்றது தான் அவங்க முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க. அதான் நம்ம காலையிலேயே சொல்லியிருந்தோம், ரம்யா தான் எவிக்ட் பண்ணணும்னு. ஸோ லாஸ்ட் மினிட்ல என்ன இருக்குது, அவங்க கண்டென்ட் யோசிச்சிருக்காங்க. யாருப்பா கண்டென்ட் தருவா, யார் கண்டென்ட் தருவா. ஓட்டிங் வந்துட்டு ஒரு 500-1000 வாக்குகள் தான் டிஃப்ரென்ஸ். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், 500-1000 வாக்குகள் தான் டிஃப்ரென்ஸ். ரொம்ப மைன்யூட் மார்ஜினில் இருக்குது இவங்க 4 பேருக்குமே, Tushar, எஃப்ஜே, பிரவீன் அண்ட் ரம்யா, ஓகேங்களா. இவங்க 4 பேருக்குமே. ஸோ அவங்க பார்த்ததில் யார் எடுக்கலாம்னு யோசிச்சதில் ரம்யா அவர்கள் கண்டிப்பாக கண்டென்ட் கொடுப்பாங்க, கண்டிப்பாக ப்ரோமோலாம் வராங்க, வேற மாதிரி ஒன்று பண்ணுறாங்க, ஓகேங்களா. போன வாரங்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா. வேறஸ் இங்கே பிரவீன் அவர்களை கம்பேர் பண்ணிங்கன்னா பிரவீன் வந்துட்டு எதுவுமே பண்ணுறதில்ல. இந்த வாரம் தான் எதாவது பண்ணாப்புல, அதுவும் ப்ராங்க்ல வந்துட்டு அவர் ஸ்கோர் பண்ணல, நம்ம கம்ருதீனும் பிரஜனும் தான் ஸ்கோர் பண்ணாங்க. இவர் வந்துட்டு அடி வாங்கிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு உள்ளே தான் ஃபன் பண்ணிட்டு இருந்தார் கன்ஃபெஷன் ரூமில். மற்றபடி எதுவுமே இல்லை. பிரவீன் கிட்ட இருந்து சுத்தமாக கன்னடு வரதில்லை, ஓகேங்களா. ஸோ அதை யோசிச்சிருப்பாங்க டீம். இன்னொன்று வந்துட்டு துஷார் வந்துட்டு கம்பேர் பண்ணுங்க எஃப்ஜேவோட. எஃப்ஜே வந்துட்டு இன்றைக்கெலாம் வந்துட்டு பாயிண்ட் மனுஷன் அடிச்சு பொழந்துட்டாப்புல. வியானாவெல்லாம் வந்துட்டு மாஸ்க் அப்படியே கிழிச்சிட்டாப்புல. என்ன சொன்னார்னா, நீ வந்துட்டு ஃபேக்காக இருக்க, எல்லார்கிட்டையும் பாசமாக பேசும்போது சண்டை வரும்போது மட்டும் பயங்கரமாக நார்மலாக பேச ஆரம்பிச்சிடுற அப்படின்ற மாதிரி அவரோட கிரிஞ்சு க்யூட் பண்ணுறது, இந்த ஃபேக் ஆக்சன்டில் பேசுறது, அது எல்லாத்தையும் உடச்சி விட்டாரு நம்ம எஃப்ஜே அவர்கள் மாஸ் பண்ணிட்டார் போங்க, மாஸ் பண்ணிட்டாருன்னு சொல்ல வேண்டியதுதான். எஃப்ஜே இனிமேல் ஃபயராக போவார்னு நினைக்கிறேங்க. ஏன்னா ஆதிரையோட இதில் வந்துட்டு போயிட்டாரு, ஆதிரை வந்துட்டு வெளில போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் இவர் வந்துட்டு அந்த கேம் பிளே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. ஓகேங்களா? எஃப்ஜே கண்டிப்பாக எஃப்ஜேவை அனுப்ப மாட்டாங்கன்றது எனக்கு தெரியும். அதே மாதிரி தான் எஃப்ஜேவை அனுப்பல. நம்ம ரம்யா அவர்களை வந்துட்டு முடிவு பண்ணி வச்சிருந்தது காலைல வரைக்கும் ஏவிலாம் ரெடி பண்ணியாச்சு. ரம்யாவுக்கும் சரி, பிரவீனுக்கும் சரி, துஷாருக்கும் சரி ஏவிலாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ எவிக் பண்ணுறதுல தான் வந்துட்டு யார் ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, துஷாரும் நம்ம பிரவீன் அவர்களும் டபுள் எலிமினேஷனில் வெளியே போகிறாங்க மக்களே. இதுதான் அப்டேட்டு. என்ன ப்ரோ சொல்கிற, துஷார் ஃபேன்ஸ்லாம் சும்மா வேற மாதிரி இதாக இருப்பீங்க. ஆமாங்க, துஷார் என்னங்க பண்ணாங்க சொல்லுங்கள், என்ன பண்ணார் சொல்லுங்கள்? ஒன்றுமே பண்ணல. நம்ம அரோரா அவர்களோட சேர்ந்து தனியாக மூலையில் உட்காந்து முட்டை பாம்பு போட்டுருந்தார், வேறு எதுவுமே பண்ணல. அவர் எப்போ அரோரா கூட சேர்ந்தாரோ அப்பயே வந்துட்டு அவரோட கேம் முடிஞ்சு போச்சு. நம்ம VJS கூட போன வாரம் கலாய்ச்சிருப்பாப்புல, என்னங்க நீங்கள் நான் வெளியே இருந்து பார்த்துட்டு இருக்கோம், நீங்கள் உள்ளேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க கேம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நம்ம VJS அவர்கள் வேற மாதிரி சம்பவம் பண்ணி கலாய்ச்சிருப்பாப்புல. எல்லாம் ஓகேவா, உங்களுக்கு எதாவது தேவைப்படுதா அப்படின்ற மாதிரிலாம் கலாய்ச்சிருப்பாரு. நீங்கள் அதெல்லாத்தையும் பார்த்துருக்கலாம். ஸோ அதனால் துஷார் அவர்கள் எலிமினேட் ஆகிறது தான் சரி. அவரே வந்துட்டு அவரை கெடுத்துக்கிட்டாருன்னு தான் சொல்ல தோணுது. செகண்ட் வீக்கில் கேப்டன்சி வந்துச்சு, அதை வந்துட்டு மோசம் பண்ணிட்டாரு. கேப்டன்சி பிக் பாஸே பிடுங்க மாதிரி வச்சுட்டாரு. அப்புறம் வந்துட்டு கேமில் வந்துட்டு போய் அரோரா கூட சேர்ந்தாரு, கேமை அவர் தொலைச்சிட்டாரு. இப்போ எலிமினேட்டும் ஆகிறாரு துஷார் அவர்கள். வேறு எதுவுமே சொல்கிறது இல்லை மக்களே. துஷார் அவர்கள் எலிமினேட்டட் வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோதான் சொல்லுவேன். நீங்கள் சொல்லுங்கள், துஷார் ஃபேன்ஸ், அந்த முக்கியமாக அந்த கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் வந்துட்டு ஷிப்பிங் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, கொரியன் பாய் மாதிரி இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது மக்களே துஷார் மேலே. ஏன்னா பார்க்க வெளிநாட்டு பையன் மாதிரி இருக்கான், பட் ஆனால் புதுக்கோட்டையிலேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து புதுக்கோட்டையிலேருந்து கஷ்டப்பட்டு சோஷியல் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்ஸர் ஆகி உள்ளே வந்திருக்கான், வந்து இப்படி பண்ணிட்டானே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு, பட் அவர் தவறான இதுக்கு போயிட்டு இப்போது வந்துட்டு எலிமினேட் ஆகிறாரு. அடுத்த எவிக்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரவீன் அவர்கள், பிரவீன் ராஜ் அவர்கள் வந்துட்டு எவிக்டட் ஆகிறாரு. நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, பிரவீன் ராஜ் வந்துட்டு பெருசாக கண்டென்ட் கொடுக்கவே இல்லைங்க, பெருசாக கண்டென்ட் கொடுக்கல. அந்த ப்ராங்கில் கூட அவர் வந்துட்டு ரொம்ப இதில் தான் இருந்தார். பிரஜனும் கமருதீனும் ஸ்கோர் பண்ணாங்க, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ பிரவீன் அவர்களும் எவிக்ட் ஆகிறார். என்ன கேட்டிங்கன்னா நல்ல விஷயம்ப்பா, ரெண்டு மேலே தூக்கியிருக்காங்க, வேறு மாதிரி விஷயம். ரெண்டு மேல் கண்டஸ்டன்ட்டு காலி. ரம்யா அவர்கள் சேவ்டா இல்லை எவிக்டடா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரம்யா அவர்கள் சேவ்டுங்க. எதுக்கு சேவ் பண்ணியிருக்காங்கன்னா கண்டென்ட் முக்கியம் பிகிலே. கடைசியில் பிக் பாஸ்க்கு தேவை கண்டென்ட், ஓகேங்களா? இந்த 4 பேரில் ஓட்டுகள் வந்துட்டு மாறி மாறி வந்துட்டு மார்ஜினில் கம்மியாக இருந்திருக்கு. எஃப்ஜே அவர்கள் நல்லா பண்ணுறாரு, சூப்பராக பண்ணுறாரு. இப்படியே பண்ணாருன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் யாருக்கு இதுக்கு ஓட்டு போட்டீங்க, இந்த வாரம் ஃபுல்லாக யாருக்கு ஓட்டு போட்டீங்க, இந்த டபுள் எலிமினேஷன் பற்றி உங்கள் கருத்து என்ன, பிரவீன் மற்றும் துஷார் போனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீன்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சாட்டர்டே ஹாப்பனிங்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.